சீதா வர நம்ம அப்படியே கண்டுக்காத மாதிரியே நிற்போம்.
ராம் நிற்கிறான், நம்ம ஏதாவது போய் பேசுவோமா? ஆமாம், நம்மளுக்கு அவன்கிட்ட பேச என்ன இருக்குது? ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை. வீடு, நம்ம எதுவும் பேச தேவையில்ல. நம்ம காஃபி குடிக்க வந்தால் காஃபியை குடிச்சிட்டு நம்ம போவோம்.
வாங்க சீதா, என்ன இந்த பக்கம்?
காஃபி குடிக்க வந்தேனா.
ஓகே ஓகே. அப்புறம் மேரேஜ் ஒர்க்லாம் எப்படி போயிட்டுருக்கு? இன்விடேஷன்லாம் எங்களுக்கெல்லாம் உண்டு இல்லை?
வேணும்னே டென்ஷன் பண்ணுறான், நம்ம டென்ஷனே ஆகக்கூடாது.
என்ன சீதா பதிலாக காணோம்?
கண்டிப்பாக பார்ப்போம் ராம் இன்விடேஷன். நீங்கள் ஒன்றும் வரி பண்ணாதீங்க, கண்டிப்பாக வைக்கிறேன்.
சரி சரி வச்சிருங்க. மொதல் நாங்களாம் வந்துடுவோம். உங்கள் மேரேஜுக்கு வராமல் அதை விட எங்களுக்கு என்ன இம்பார்ட்டன்ட் ஒர்க் இருக்குது சொல்லுங்கள்.
ஓகே ஓகே ராம், கண்டிப்பாக. நம்மளை லவ் பண்ணுறானா என்ன? ஒன்றுமே நம்மளுக்கு ஒன்றும் புரிய மாட்டதே, வெளிப்படையாக சொல்ல மாட்டானே. அவன் சொன்னப்பெல்லாம் நம்ம புரியாத மாதிரியே நின்றுட்டோம். இப்போ அவன் நடிக்கிறான், என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஏதாவது சொன்னாலாச்சும் ஏதாவது கன்சிடர் பண்ணலாம். ஆமாம், நம்ம அம்மாட்ட போய் எப்படி சொல்ல முடியும்?
நீ ஊமையாகவே இரு சீதாவும். நீ ஊமையாக இருக்கிறதுக்கு பதில் எல்லாமே கூடிய சீக்கிரம் வந்துடும் வெளியில். என்ன சீதா, வீட்டுக்கு கிளம்பிட்டீங்களா? ஒர்க்கெலாம் முடிஞ்சிருச்சா?
முடிஞ்சிருச்சு ராம், வீட்டுக்கு தான் போகிறேன். காஃபி குடிச்சிட்டு போகலாமேன்னு வந்தேன், தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு கிளம்ப வேண்டியதான்.
வாங்களேன், நான் வேணால் பஸ் ஸ்டாப்பில் ட்ராப் பண்ணுறேன்.
ராம், எனக்கு போக தெரியும், நான் போய்க்கிறேன்.
திமிரு தாண்டி நான் உன் பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கேன். சரி ஓகே சீதா, போயிட்டு வாங்க. பாய்.
பாய் ராம். சே, இந்த ராம் நம்மளை ரொம்ப அவாய்ட் பண்ணிட்டான் போல். ஆனால் இப்போ அவன் அவாய்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு அவனை பிடிக்கிற மாதிரி தோணுது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஸ்டார்டிங்லேருந்தே ராம பிடிச்சிருந்தது தான். நம்ம ஃபேமிலி சுச்சுவேஷன் நம்ம அவாய்ட் பண்ணிட்டோம். நம்ம தலையெழுத்து என்னவோ அப்படி தான் அமைய வீடு.
அட, இந்த பிள்ளை நின்றுக்கிட்டு இருக்கு.
யாருங்க, யார் நின்றுக்கிட்டு இருக்கா?
அதாம்மா அன்னைக்கு சொன்னால நான் மயக்கடிச்சு வந்துவிட்டேன், ஒரு பிள்ளை என்ன எழுப்பி தண்ணியெல்லாம் கொடுத்துச்சுன்னு சொன்னால அந்த பிள்ளை.
அப்படி அங்கே நிறுத்துங்க. அந்த பிள்ளைய பார்த்து ஒரு நன்றி சொல்லிட்டு போகணும். நான் அன்னைக்கே ஃபோன் பண்ணுங்கன்னா ஃபோன் பண்ணாத விட்டுட்டீங்க.
அதான் அந்த பிள்ளைய பார்த்துட்டு தான் வண்டியை நிறுத்த பார்க்குறேன். அதோ நிறுத்துறேன். என்னம்மா, என்ன யாருன்னு தெரியுதா? எப்படி இருக்க?
ஆ அங்கிள், எப்படி இருக்கீங்க? அன்றைக்கி போயிட்டு ஃபோன் பண்ண சொன்னால் நீங்கள் ஃபோனே பண்ணல. உங்கள் நம்பர் என்கிட்ட இருந்தால் நான் உங்களுக்கு பண்ணியிருப்பேன். இப்போ உடம்பு பரவாயில்லையா?
ஆமாம்மா, அன்னைக்கு போயிட்டு ஒரே டயர்டாக இருந்தது, அதான் ஃபோன் பண்ண முடியல. இப்போ உன்னை பார்த்த பஸ் ஸ்டாப்பில், அதான் வண்டியை நிறுத்திட்டேன்.
சரி சரி அங்கிள், இப்போ உங்களுக்கு உடம்புலாம் பரவாயில்லல்ல?
பரவாயில்லம்மா. பேசிக்கிட்டே சொல்ல மறந்துட்டேன் பாரு. என் பொண்டாட்டி வேற உன்னை பார்த்து பேசணும்னா வண்டியிலே உட்காந்துருக்க, அதை கூப்பிட்றேன்.
ரொம்ப நன்றிம்மா. உன்னை தான் பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். வண்டியில் அந்த துணி மாட்டிக்கிச்சு, அதான் சட்டுன்னு இறங்கி வர முடியல புடவை. நல்லா இருக்கேம்மா. உன்னை பற்றி எங்கள் வீட்டுக்காரர் நல்லா சொன்னாரே. ரொம்ப நன்றிம்மா. பாவம் விழுந்து கிடந்திருக்காரு மனுஷன். எல்லாரும் மாதிரியும் பார்த்துக்கிட்டு போகாமல் எழுப்பி தண்ணிலாம் கொடுத்தா உட்கார வச்ச, சாப்பாடெலாம் வேணுமான்னு கேட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த காலத்தில் எந்த பிள்ளைமா அந்த மாதிரிலாம் செஞ்சிட்ருக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி. நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஒருத்தவங்க விழுந்து கிடக்குறாங்க, அவங்கள பார்த்துட்டு பார்க்காத மாதிரி எப்படி போக முடியும் சொல்லுங்கள். உண்மைதாம்மா. ஆனால் இந்த காலத்தில் பிள்ளைங்க எதுவும் ஹெல்ப் பண்ண மாட்டேதோ இல்லை. பார்த்து யாராவது கீழே வந்து கிடந்தா அவங்கள எடுத்து வீடியோ போடுறதும் அவங்கள வச்சு கிண்டல் பண்ணுறதும் இப்படி தானே சுற்றிட்டு இருக்குதோ. இப்படி இருக்கிற பிள்ளைகளுக்கு மத்தியில் நீ தூக்கி உட்கார வச்சு தண்ணிலாம் கொடுத்து ஃபோன் நம்பர்லாம் கொடுத்து போய் ஃபோன் பண்ணுங்க, இல்லை வீட்டில் கொண்டாந்து விடுங்கன்னுலாம் கேட்டிருக்கேன். அந்த அளவுக்கு மனசில் வந்து ஒரு ஈரம் இருக்குன்றப்ப நம்ம பெருமைப்பட வேண்டியதாக தானே இருக்குது. பெற்றவங்க நல்லா வளர்த்துருக்காங்கன்னு.
ஆமாம்மா, அன்னைக்கு என்ன விடவே இல்லை இந்த புள்ள. உட்காந்து டிஃபன் வேணுமா, போனதுக்கப்புறம் ஃபோன் பண்ணுறீங்களா, இல்லை நான் கொண்டு வந்து விடணுமான்னு கேட்டுட்டு தான் விட்டுச்சு.
ஐயோ அங்கிள், நீங்கள் வேறு, ஆண்டி ஏற்கனவே எமோஷ்னல் ஆகிட்டு இருக்காங்க. நீங்கள் வேறு இதில் அவங்கள இது பண்ணிகிட்டு இருக்கீங்க. நான் என்னோட கடமையை தான் செஞ்சேன். யாராவது ஒருத்தவங்க விழுந்து கிடந்தாலும் என் அப்பாவோ அம்மாவோ இப்படி கிடந்தா நான் பார்த்துட்டு போயிடுவேன், அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு தான் நான் செஞ்சேன். ரொம்ப நன்றிம்மா. உன் வீடு எங்கே? ஒரு நாள் ஒன்று வந்து பார்த்துட்டு வரணும்னு நினச்சோம். வாங்க, எப்போ வேணாலும் வீட்டுக்கு வாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என் வீடு இங்கே பக்கத்தில் தான். நான் உங்களுக்கு அட்ரஸ் அனுப்புகிறேன். வாங்களா எப்போ வேணாலும் என் கூட. அம்மா வேறு ஒரு வெளியே கடைக்கு போயிட்டுருக்கோம். அடுத்த வாட்டி இந்த சைடு வரும்போது கண்டிப்பாக உன்னை வீட்டில் வந்து பார்த்துட்டு உன்னை இப்படி வளர்த்த பெற்றவங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லிட்டு தான் போகணும்.
ஆமாம்மா, கண்டிப்பாக உன்னை வீட்டில் வந்து பார்த்துட்டு தான்மா போனோம்.
சரி அங்கிள், கண்டிப்பாக வாங்க. ஆண்டி நீங்களும் வாங்க. சரிம்மா, நாங்கள் போயிட்டு வரட்டுமா? நீனும் ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு வா. ஆ வரேன் ஆண்டி.
சரிம்மா, நாங்கள் போயிட்டு வரோம்.
அவரை தூக்கி வச்சு தண்ணி கொடுத்ததுக்கு இவ்வளோ பெருமையாக பேசிட்டு போகிறாங்களே இருந்தாங்க அங்கிள் ஆண்டியும். சரி ஓகே, நம்ம கிளம்புவோம், வீட்டுக்கு மணி ஆயிடுச்சு.